Welcome to Yasika Suriya channel. Yasika Suriya சேனலில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்கலாம்னா ஒரு சோம்பேறி மட்டன் கிரேவி தான் பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து ஒரு நானூறு கிராம் மட்டன் எடுத்திருக்கேன். அதாவது இந்த மாதிரி கெட்டி பீஸாக மட்டன் எடுத்திருக்கேன். அதில் வந்து கொஞ்சம் கொழுப்பும் சேர்த்து எடுத்திருக்கேன். அதில் கொழுப்பும் சேர்த்து எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து ஒரு நூற்றம்பது கிராம் சின்ன வெங்காயம் நல்லா பொடுசு அந்த மாதிரி பொடுசாக நூற்றம்பது கிராம் கட் பண்ணி போட்டிருக்கேன். அப்புறம் ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி புதினாவும் போட்டிருக்கேன். ரெண்டு தக்காளியை இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுருக்கேன். ரெண்டு தக்காளி பிசைஞ்சு விட்டுருக்கேன். உப்பு போட்டிருக்கேன். தனி மிளகாத்தூள் மட்டும் போட்டிருக்கேன். தனி மிளகாத்தூள் மட்டும் போட்டுட்டு நான் இந்த மாதிரி மிளகாவை இந்த மாதிரி கிள்ளி போட்டு கிள்ளி ஒரு ரெண்டு க போட்டிருக்கேன். ரெண்டே ரெண்டு வத்தல் போட்டிருக்கேன். அவ்வளோதான். இதை ஒரு நான் பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். எண்ணெய் விடலை, ஏன்னா நான் கொழுப்பு சேர்த்துருக்கேன், அதனால் எண்ணெய் விடலை. எண்ணெய் பத்தலைன்னா நம்ம கடைசியாக வந்து நல்லெண்ணெய் விட்டு நம்ம பெரட்டி எடுத்துக்கலாம். அதனால தான் இப்போ வந்து இவ்வளோ தான். இவ வேறு எந்த பொருளுமே நான் சேர்க்கலை, அதனால தான் சூப்பராக இருக்கும். அந்த கொழுப்பு சேர்த்துருக்கனால நான் எண்ணெய் சேர்க்கவே இல்லைங்க. எண்ணெயே சேர்க்காத ஒரு சோம்பேறி மட்டன் கிரேவி தான் பார்க்கலாம். அவ்வளோதான். இதை வந்து நல்லா ஊறட்டும். ஒரு கால் மணி நேரம் ஊறின பிறகு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பாருங்கள், நம்ம நல்லா ஊறி வச்சுருந்தோம்ல, அந்த இதை வந்து நான் வந்து குக்கரில் போட்டிருக்கேன். அதை வந்து அலசின தண்ணி இருக்குல்ல, அலசின தண்ணியை மட்டும் ஊற்றுங்க, வேறு எதுவும் ஊற்றாதீங்க. எண்ணெயோ எதுவும் ஊற்றாதீங்க. ஏன்னா இதில் உள்ள கொழுப்பே எண்ணெய் மாதிரி நல்லா மிதந்து வரும். தேவையான அளவு மட்டும் தண்ணி ஊற்றி ஒரு ஆறு ஏழு விசில் உங்கள் கறி எப்படி வேகணுமோ அந்த மாதிரி போட்டு வேக வச்சுட்டு நான் காமிக்கிறேன். நீங்களும் உங்களுக்கு தேவையான அளவு எவ்வளோ கறி உங்கள் ஊரில் எந்த மாதிரி வேகணுமோ அந்த மாதிரி நான் ஒரு ஆறு விசில் வைக்க போகிறேன். வச்சுட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பாருங்கள், நம்ம குக்கரில் வேக வச்சோம், கறி நல்லா வந்துருச்சு, தண்ணியும் இருக்குது. இப்போ வந்து நம்ம வடைச்சட்டி வச்சு இந்த இதை அப்படியே தூக்கி ஊற்றிக்கலாம். வேறு எதுவுமே போட வேணாம். இங்கே பாருங்கள், நான் எண்ணெயே ஊற்றலை, அந்த கொழுப்பில் உள்ள எண்ணெயே வந்துருச்சு. இப்போ ஊற்றி நல்லா அந்த இதை வற்ற விட்டுட்டும். வற்றதுக்கப்புறம் நான் இன்னொரு பொடி மசாலா போடணும், அதை உங்கள்கிட்ட சொல்கிறேன். தண்ணி வற்றின பிறகு காமிக்கிறேன். நல்லா குழம்பு கொதிக்குது. இந்த சமயத்தில் கொஞ்சோண்டு கறி மசாலா தூள் தூளும் கொஞ்சமாக மிளகு சீரகத்தூளும் போட்டு நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். கொஞ்சம் காட்டமாக இருக்கணும் இது, அப்போ தான் நல்லா அந்த மசாலா நல்லாயிருக்கும். நல்லா கிண்டி தண்ணி வற்றுனதுக்கப்புறம் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பாருங்கள், தண்ணியெல்லாம் வற்றி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக இருந்துச்சு. நம்மளோட சோம்பேறி மட்டன் ரெடி. இந்த மாதிரி சிம்பிளாக ஈஸியாக தெரியாதவங்க கூட இதை ஈஸியாக பண்ணிடலாம். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், பா பாருங்கள். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.